அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ். ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் 8 முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய தகவல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது தமிழகத்தில் பல்வேறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு புதிய சலுகைகளும் அவ்வப்போது வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக மத்திய மாநில அரசுகள் வழியாக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வராங்க. குறிப்பாக அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு முழுவதும் பொது விநியோக திட்டத்தில் 7 சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலமாக அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலையில் ரேஷன் கடை வாயிலாக அனைவருக்கும் மத்திய மாநில அரசுகள் வழியாக பல்வேறு சலுகைகள் அவ்வப்போது வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக 8 முக்கியமான விஷயங்கள் பற்றி தற்போது பார்க்கலாம். அசல் ரேஷன் அட்டை தொலைந்தால் தற்போது ஆன்லைனில் நகல் அட்டைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். அந்த நகல் அட்டை தபால் வழியாக நேரடியாக வீட்டிற்கே அனுப்பப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட ரேஷன் அட்டை தொலைந்து போனால் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை செய்த பிறகு உங்களோட வீடுகளுக்கே புதிய ரேஷன் கார்டு அனுப்பப்படும் திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக முதியோர் மற்றும் திருநாளிகள் உடல்நல குறைவு காரணமாக அவதிப்பட்டும் நபர்கள் நியாய விலைக் கடைகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டால் ஒருவரை பிரதிநிதியாக நியமித்து பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான அங்கீகார சான்றிதழ் பெற வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவது, பயனாளிகள் பெறும் பொருட்கள் எடை சரியாக இருக்க விற்பனை இயந்திரத்தில் எடை தராசு இணைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது 1980 நியாய விலை கடைகள் மூலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. நான்காவது, விரல் கைரேகை பதிவு செய்யவில்லை என்றால் கண் கருவிழி மூலமாக பொருட்கள் வழங்கும் திட்டம் அனைத்து ரேஷன் கடைகளும் நடைமுறையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஐந்தாவது, ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் QR code மூலியமாக ஸ்கேன் செய்து பொருட்களை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆறாவது, ஊட்டச்சத்தை அதிகரிக்க அரிசிக்கு பதிலாக 2 கிலோ கேழ்விறகு வழங்கும் திட்டம் நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏழாவது, தமிழ்நாடு முழுவதும் 99 விழுக்காடு பயனாளிகள் விரல் கைரேகை பதிவு செய்தது மூலமாக பொருட்களை பெறும் திட்டம் தற்போது அனைத்து இடங்களும் நடைமுறையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. எட்டாவது, புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம் மற்றும் பெயர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்ட பல்வேறு சேவை விரைவில் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.